வரலாற்றை சிதைச்சிட்டாங்க. மணிப்பூர் வரலாறு புத்தகத்தை 5 ஆண்டுகளுக்கு முன் எழுதியவர்கள் மீது வழக்கு பதிவு. மணிப்பூர் மாநில வரலாற்றை திருத்தி எழுத முயன்றதாக கூறி 2018ஆம் ஆண்டு புத்தகம் வெளியிட்ட எழுத்தாளர் மற்றும் 2 பேராசிரியர்கள் மீது அம்மாநில போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மணிப்பூர் கலவரம் 100 நாட்களை கடந்து இன்றும் அவ்வப்போது ஓயாமல் தொடர்ந்து கொண்டுள்ளது. மெய்த்தி குக்கி என 2 இனக்குழுக்களுக்கிடையே நடந்த மோதலை தற்போது 2 மாதத்திற்கும் இடையே ஆன மோதலாக மாற்றி அரசியல் செய்து வருவதாக அம்மாநிலத்தை ஆளும் பாஜக மீது எதிர்க்கட்சிகளும் மனித உரிமை ஆர்வலர்களும் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருவதுடன் கலவரத்தை அடக்க நடவடிக்கை எடுக்க கோரிக்கையும் விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் பிரிட்டிஷ் குக்கி போர் 1917 முதல் 1919 என்கிற தலைப்பில் கடந்த 2018ஆம் ஆண்டு முன்னாள் இராணுவ உயர் அதிகாரி டாக்டர் vijay chenchi ஓர் புத்தகத்தை வெளியிட்டார். இந்த புத்தகமானது முதல் உலகப் போரில் அப்போதைய ஏகாதிபத்திய பிரிட்டிஷ் அரசை எதிர்த்து குக்கி இன மக்கள் தீரத்துடன் போரிட்டது தொடர்பாக பேசுகிறது. இதுவரை இந்த புத்தகம் தொடர்பாக எந்த விமர்சனமும் இல்லாத நிலையில் தற்போது புத்தகம் வெளிவந்து 5 வருடம் கழித்து இம்பாலின் கிழக்கு மற்றும் மேற்கு கிராமங்களைச் சேர்ந்த தனிநபர்கள் காவல் நிலையம் ஒன்றில் புத்தகத்திற்கு எதிராக புகார் ஒன்றை அளித்துள்ளனர். அந்த புகாரில் 1917 1919ஆம் ஆண்டு குக்கி இன மக்கள் ஆயுதமேந்தி கிளர்ச்சியில் ஈடுபட்டதை பிரிட்டிஷாருக்கு எதிரான போராக சித்தரிப்பதன் மூலம் பொது அமைதிக்கு எதிரான சூழலை எழுத்தாளரும் நூலின் ஆசிரியரும் ஏற்படுத்தியுள்ளனர். மேலும் மணிப்பூர் மற்றும் ஆங்கிலேயர்கள் வரலாற்றில் ஆங்கிலேய குக்கி போர் நடந்ததில்லை என்றும் குக்கி இனக்குழுவின் கிளர்ச்சியில் மலைப்பகுதியில் வாழ்ந்த நாகர்களுடன் சேர்ந்து பள்ளத்தாக்கில் வாழ்ந்த மெய்தீஸ் மற்றும் முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டதாகவும் புகாரில் கூறியுள்ளனர். இதையடுத்து அம்மாநில காவல்துறை புத்தகத்தின் எழுத்தாளர் டாக்டர் vijay chenchi மற்றும் புத்தகத்தின் ஆசிரியர்களும் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் துணை பேராசிரியர்களுமான jangkhomang guite மற்றும் Thongkholal Haokip ஆகிய 3 பேர் மீதும் இந்திய தண்டனை சட்டம் 121 அரசுக்கு எதிரான போரை நடத்துதல், 153 இனத்திற்கு இடையே பகைமையை உருவாக்குதல் என 7 கடுமையான சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளது. இதையடுத்து மணிப்பூர் மாநில காவல்துறையின் இந்த செயலுக்கு நாடு முழுவதும் உள்ள மனித உரிமை ஆர்வலர்கள் கடும் அதிர்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளனர். காவல்துறையின் இந்த செயலானது கலவரத்தால் பெரும் பாதிப்பிற்கு உள்ளான குக்கி இன மக்களிடையே பாதுகாப்பின்மையை உருவாக்கும் எனவும் பெரும்பான்மையினரின் கூட்டு மனசாட்சியை திருப்திப்படுத்த நடைபெறும் இதுபோன்ற ஒருதலை பட்சமான செயல்களால் அம்மாநிலத்தில் வெறுப்பும் மத மோதல்களும் மேலும் அதிகரிக்கும் எனவும் அமைதியை விரும்பும் மக்களும் எதிர்க்கட்சியினரும் ஆளும் மணிப்பூர் பாஜக அரசுக்கு தங்கள் கண்டனத்தை தெரிவித்துள்ளனர்.